ஸோ கடைக்குள்ளே வந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்தங்காட்டி முதல்ல துணியை வச்சுட்டு போவோம். துணி எங்கே போடுவோம்? ஆமாம், கையும் ஓஞ்சு போகுதுங்க. அடுத்து வந்து இருங்க, செப்பல்ஸ் போட்டுட்டு ஷூ மாட்டிக்கிறேன். அப்புறம் லைட்டை போட்டுட்டு கடை ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு திருப்பி காட்டுறேன். ஸோ நேற்று வந்து கடையை அப்படி அப்படியே போட்டு போயிட்டேன். சரியான டயர்டு, என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி டயர்டு அந்த அளவுக்கு இருந்துச்சு. கிளம்பிட்டேன். Use and throw cloth use பண்றதுனால அதெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. ஸோ இந்த டேபிள் கன்றாவியாக படிச்சிருக்கேன், இதெல்லாம் கழுவணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா டை அடிச்சது இதெல்லாம் அப்படி அப்படியே அப்படி அப்படியே ஆயில் மசாஜ் பண்ணது. நம்ம ஆயில் ஊற்றி தான் மசாஜ் பண்ணுவோம். அந்த ஆயில் முடிஞ்சது தான். இதெல்லாம் ஆயில் மசாஜ் முடிஞ்சது, ஃபுல்லாக ஆயில் மசாஜ். இதெல்லாம் பெடிக்கூர் பண்ணிட்டு அப்படியே இந்த இதை வச்சுட்டேன். இந்த கிட்ட தூக்கி மேலே வைக்கணும். அப்புறம் டீ குடிச்ச இதை கூட கழுவுறதுக்கு டைம் இல்லை. லைட்டு போட்டுக்குவோம். டீ குடிச்ச இதை கூட கழுவுறதுக்கு டைம் இல்லை. நேற்று வந்து சீரம்ஸ் எல்லாமே விற்றுட்டேன். ஷாம்பு இருந்தது விற்றுட்டேன், காலி ஆயிட்டுருச்சு. அதனால இருக்கிற ஷாம்பு ஆலிவேரா தான் அதிகமாக இருக்குது. அது வந்து திருப்பி இப்படி வச்சுட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்படி அப்படியே வச்சுட்டு போயிட்டேங்க. நேற்று ஃபுல்லாக ஃபேஷியல், செம்ம ஃபேஷியல் பண்ணியிருக்கு. எல்லாம் கரண்ட் போயிடுச்சு. நம்ம பண்ணுறது அதுக்கே பிடிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணது அது இதுன்னு அப்படி அப்படியே இருக்கு. துணியெல்லாம் துவைச்சு கொண்டு வந்துட்டேங்க கடைக்கு. எப்பயுமே கொண்டு வந்துடுவேன் காலையில். இப்போ வந்து கடையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு பிஃபோர் ஆஃப்டர்நூன் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை எல்லாத்தையும் எடுக்கணும்னு தான் எனக்கும் ஆசை. ஸோ கரண்ட் வேற போயிடுச்சு, சரிங்களா? நம்ம ஒன்று நினச்சோம்னா கடவுள் ஒன்று நினைப்பாரு. அதனால இப்போதைக்கு வந்து ஃபர்ஸ்ட் போர்டை தூக்கி வெளியே வச்சுட்டு கடை கொஞ்சம் லைட்டாக தட்டி விடுவோம். தட்டி விட்டுட்டு மித்தது எல்லாமே எடுக்க பார்ப்போம், சரிங்களா? ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற போது என்னென்ன க்ளீன் பண்ணுறேன், எப்படி க்ளீன் பண்ணுறேன் எல்லாத்தையும் எடுக்கிறேன் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு சண்டே விலாக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நேற்று டயர்டானதுனால இன்னைக்கு வந்து கொஞ்சம் நல்லா தூங்கணும்னு நினச்சா தூங்கலை. ஆனால் இப்போ ஸ்டார்ட் பண்ணி கடை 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 முடிச்சுட்டு கஸ்டமர் வந்தாங்கன்னா அட்டன் பண்ணுவோம். ஸோ ஸ்டார்ட் கைஸ், வாங்க. ஸோ ஸ்டார்ட் கைஸ். ஸோ க்ளீன் பண்ணணும்.
ஃபேன் அமர்த்திட்டேன். இன்னைக்கு ஃபுல் விலாக் வந்து எடுக்க போறேன். என்னோட சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நான் என்னோட மட்டும் தான் போடுவேன், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்கும் போட மாட்டேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் ஃபேமிலியை பத்தி போட மாட்டேங்கிறீங்கன்னா, ஸோ அவங்களுக்கு இதுல இன்வால்வ் ஆகிறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால நான் பண்ணல. ஓகேங்களா? ஸோ இப்போ எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த டோரை ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நான் வந்து இப்போ வந்து எடுத்து இந்த பக்கம் ஓப்பன் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த செடிஸ் எல்லாமே எடுத்து வைக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த துவைச்சிட்டு வந்த கிளாத் எல்லாமே நம்ம வந்து உள்ள வைக்கணும் கஸ்டமரோட இதுக்காக. ஸோ நம்ம சேனல்ல இனிமேல் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ ரொம்ப கம்மியாயிரும். ஸோ விளாக் வந்து ரொம்ப அதிகமாயிரும். சரிங்களா? ஷார்ட்ஸ் ரொம்ப கம்மியாயிரும். அதே மாதிரி நம்ம பர்சனல் லைஃப் அப்புறம் மித்தது எதையுமே நான் ஷேர் பண்ணிக்க மாட்டேன். சரிங்களா? ஸோ யாருக்கெல்லாம் வந்து என்னோட விளாக்ஸ் பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க அப்படிங்கறது சொல்லுங்க. ஏன்னா நான் நிறைய என்னோட சேட்டைகள்லாம் நீங்க பாக்குறதுக்கு தயாரா இருக்கீங்களான்னு சொல்லுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மீஷோ அமேசான்லாம் நம்ம வந்து பேக் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஸோ எனக்கு பயங்கர ஜாலியா இருக்குங்க. ஸோ நம்ம ப்ராடக்ட் வந்து நிறைய பேர் யூஸ் பண்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பேசிட்டே இருந்தா பேசி. ஸோ காலையிலேயே பாத்தீங்கன்னா அந்த செடியில இருக்கிற அந்த இலை உதிரும்ல அதெல்லாம் எடுத்துட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா காலையிலேயே நம்மளுக்கு வந்து சோப்பு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. காலையிலேயே நம்ம வந்து கடைக்குள்ள வந்தங்காட்டியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆஹ் சோப்பை கொடுத்துட்டு இப்ப வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சேன். இப்ப செடி தூக்கி எல்லாத்தையும் வெளியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும் லாஸ்ட்ல. சரி வாங்க, let's go.
அவ்வளோதான். இப்போ வந்து டவல் எல்லாத்தையும் தூக்கி அங்கே மடிச்சு உள்ள வைக்கணும். ஒரு நாளைக்கு இத்தனை டவலான்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் கம்மிங்க, இன்னும் காஞ்சிட்டு இருக்கு. சரி வாங்க எல்லாத்தையும் எடுத்து வைத்து விடலாம். காலில் மாட்டிக்கிச்சு புரியுதா? ஸோ இது எல்லாமே ட்ராக்குள்ள அடுக்கி வச்சிடுறேன். ஸோ அடுக்கியாச்சு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வெளியே இருக்கிறது எல்லாமே வந்து எடுத்து க்ளீன் பண்ணிட்டோம்னா கஸ்டமர் யாராச்சும் வந்தாங்கன்னா அட்டன் பண்ணலாம், சரிங்களா? அதனால ஃபர்ஸ்ட் வெளியே இருக்கிறத வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். அடுத்து வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் எல்லாம் தட்டி கூட்டி விட்டுட்டோம்னு வைங்க, வெறும் ஹேரா இருக்கு. முன்னாடி யாராச்சும் சொன்னாங்கன்னா அட்டன் பண்ண முடியாது. அதனால இது ஃபுல்லாமே நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிச்சதை செய்வோம். ஓகே, ஸோ நம்ம கடையோட டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது எல்லாமே நானே வந்து இப்படி எல்லாம் வச்சா நம்ம கடைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாஜ்மஹாலை ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ விளக்குமாறு ஒரு வாங்கணுங்க, அதுக்கு டைம் இல்லையா காயோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனாலலாம் இல்லை. ஸோ போய் வாங்கணும். எனக்கு கிளிப்ஸு இதெல்லாம் எதுவுமே இல்லை. போகணும், பர்ச்சேசிங் போகணுங்க. நம்ம வந்து எதுக்குமே எங்கேயுமே நகராம இருப்போம். கடை நம்ம வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அதுவே சம்டைம் வந்து நம்மள ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கு. பிஸ்னஸ் பண்ணலாம், ஆனா பிஸ்னஸே அடிட்டுன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். அது கஷ்டப்பட்டனாயா என்னன்னு தெரியல. ஆயில் மசாஜ் பண்ணது இதை எடுத்து உள்ள வச்சிடலாம். இன்னைக்கு ஆயில் மசாஜ் வந்தாங்கன்னா பண்ற மாதிரி இருக்கும்.
ஓகே, இப்போ எல்லாம் முன்னாடி இருக்கிறதெல்லாம் கூட்டிட்டு உள்ள போயிடலாங்க. போயிட்டு உள்ள இருக்கிறது கிளீன் பண்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா கஸ்டமர்லாம் வந்தாங்கன்னா அட்டன் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்த கிளீன் பண்ணிடுவோம் போது கிளீன் பண்ணிட்டு லாஸ்ட்ல ஸோ சக்ஸஸாக பார்த்தீங்கன்னா ஆயில் மசாஜ், பெடிக்கூர் எல்லாமே அப்பாயின்மெண்ட் வந்துருச்சு. ஸோ இது கிளீன் பண்றதுக்குள்ளேயே அவங்க வந்துருவாங்க. டக்குன்னு நம்ம கிளீன் பண்ணிடுவோம், சரிங்களா? டைம் ரொம்ப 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 கம்மியா இருக்கு. கடையை கொஞ்சம் சுத்தம் பண்ணணுங்க. சுத்தம் பண்றதுக்கு டைம் இல்ல. டக்குன்னு இதெல்லாம் கழுவி போட்டுட்டு டைம் ரொம்ப லிமிட்டடா இருக்கு, சரிங்களா? இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்து எடுத்து எது கோல்டன் இது எதுன்னு பார்த்து வைக்கணும். ஓகே, கிளென்சிங் மில்க் எல்லாம் ஒண்ணுதானா? என்னடா அது? இந்த ஃபேஷியல் இன்னைக்கு வந்து ஆஃபர் போட்டிருக்கேங்க. செம்ம டிஃப்ரெண்ட் தெரியுது உடனே. யாருக்கு நம்ம கஸ்டமருக்கு வேணுமோ. ஸோ இன்னைக்கு சண்டே, ஆனா இந்த வீடியோ சண்டே முடிஞ்சதை டெலிகாஸ்ட் ஆகும், சரிங்களா? விளக்கணும். அதுக்கு முன்னாடி வாட்சி கழட்டிடலாம். கழட்டினோம்னா தான் நம்ம வந்து சீக்கிரமா வந்து வேலையை அவங்க வரத்துக்குள்ள முடிக்க முடியும். கூட்டிட்டோம்னா கூட அவங்க வந்தங்காட்டி நம்ம வந்து விளக்குறதுக்கு கரெக்டா இருக்கும். ஷாம்பு அப்படியே ஓபன் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். ஸோ பேக் எல்லாமே மாத்தி மாத்தி வச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சிடணும். ஓகே, இப்போ அதை எடுத்து மேலே அடுக்கிடலாம். அடுக்கிட்டு நம்ம இதெல்லாமே விலைக்கு சீக்கிரமா எடுக்கணுங்க. கஸ்டமர் வர்றதுக்குள்ள நம்மளுக்கு டைம் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு. இது எல்லாமே இங்கதான் அடுக்க போறேன். இப்படி வந்து ஃபுல்லா அடுக்கிடுவோம். இந்த கிட்டு வந்து எனக்கு செம ஃபாஸ்டா இப்ப போயிட்டு இருக்கு. இப்பதான் பெடிக்கூர் மேல தூக்கி வச்சேன். இப்ப அடுத்து பெடிக்கூர் வரனால பெடிக்கூரும் பண்ணணும்.
இது வந்து கோல்டு ஃபேஷியலுங்கிறதுனால நம்ம தனியாக வச்சிடலாம் கஸ்டமருக்கு. அது டைமண்ட், அது வந்து சில்வர். அதுக்கப்புறம் வந்து பூல் ஃபேஷியல் இருக்கு. நம்மக்கிட்ட எல்லா ஃபேஷியலும் அவைலபிளாக இருக்கு. இப்போ வந்து இந்த ஹேர் கிட் பண்ண குப்பை எல்லாத்தையும் அடிச்சு துரட்டிடுவோம். துரட்டிட்டு இதெல்லாம் பண்ணுவோம். சரி காய்ஸ், டைம் ரொம்ப லிமிட்டடாக இருக்கிறனால ஸோ இதெல்லாம் விளக்கணும் வேற கஸ்டமர். காலையிலேருந்து ஆயில் மசாஜ் இதெல்லாம் முடிச்சிட்டேங்க. மணி வந்து ஒரு மணி ஆகுது. இப்போ வீட்டுக்கு சமைக்க போகிறேன். இப்போ லாஸ்ட்டாக ஒரு க கடைக்கு கஸ்டமருக்கு வந்து ஐப்ரோ எடுத்துட்டு சோப்பு கொடுத்துருந்தேன். அவங்களுக்கு ரிசல்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள்ட்டையுமே நம்ம வந்து ஜாபுக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, நரசா. அவங்கள வர சொல்லியிருக்கோம், பார்க்கலாம். சேலரி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி சொல்லியிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம கடையை வந்து நம்ம எவ்வளோ க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது காட்டுறேன். க்ளீன் பண்ணதோட இப்போ என்னன்னா மறுபடியும் ஆயில் மசாஜ் எல்லாம் பண்ணிருக்கனால கொஞ்சம் கஜ கஜன்னு இருக்கும். ஸோ வாங்க போகலாம். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு, இப்போ க்ளீன் பண்ணிட்டேன். இந்த இடம் ஃபுல்லாமே எல்லாம் நீட்டாக அடுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஷாம்பு இருந்தது விற்றுட்டேங்க. ஷாம்பு ஹேர் ஆயில் இப்போ விற்றுருக்கேன். இந்த பக்கம் வந்து ஃபுல்லாமே க்ளீன் இல்லாமல் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இது வந்து இப்போது யாராச்சும் வந்தாங்கன்னா டக்குன்னு ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டு இருக்க முடியாதுன்னு இப்படி போட்டிருக்கேன். அப்புறம் இந்த இதெல்லாம் வந்து டவல் வந்து தலை காய வச்சதுங்க. அப்புறம் இது ஆயில் மசாஜ் பண்ணது. ஸோ எல்லாமே நீட்டாக இருக்குங்களா? காலையில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து நான் வீட்டுக்கு சமைக்க போகிறேன். சமைச்சிட்டு சாப்பிட்டு வந்துட்டு மறுபடியும் வந்து கஸ்டமர் அட்டன் பண்ணுவோம். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க, ஃபுல்லாக நீட்டாக இருக்கா? ஸோ இந்த மாதிரி தான் என்னோட டேவே போயிட்டுருக்கு. ஸோ நானும் போய் வீட்டில் வந்து குக்கிங் பண்ணிவிட்டு சாப்பிட்டு மறுபடியும் வந்துடலான் இருக்கேன் காய்ஸ்.